வணக்கம், big topic with Karthick Mayakumar. Renukaswamy கொலை வழக்கு இருக்குல்ல, இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய புதிய புதிய தகவல்கள் வந்துகிட்டு இருக்குங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கன்னடா சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி எடுத்திருக்கு இவரோட கொலை வழக்கு விவகாரம். இதை பற்றி முந்தைய வீடியோலேயே நம்ம தெளிவாக எல்லாத்தையும் பேசிட்டோம். நாம் இப்போ ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. ஏன்னா இப்போ நிறைய தகவல்கள் புதுசு புதுசாக வெளியே கிடச்சிக்கிட்டு இருக்கு. CCTV ஃபுட்டேஜாக இருக்கட்டும், இந்த கமெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ கிடச்சிருக்க புதிய தகவல்களை வச்சு மட்டும் ஃபுல்லாக அந்த கான்டென்ட்டை ட்ராவல் பண்ணுவோம். pavithra gowda அறிமுகமாகியிருப்பான்னு நினைக்கிறேன். renukaswamy, நடிகர் darshan இருக்கார்ல, அவரோட தீவிரமான ஃபேன் தான் இந்த renukaswamy. தர்ஷனுக்கு விஜயலட்சுமின்னு மனைவி இருக்காங்க. அவங்கள தாண்டி இவங்களோட உறவுல இருக்க விஷயத்த இவங்களோட பதிவு மூலமா ஓப்பன் அப் பண்ணி, இதுல கடுப்பான இவர் என் தலைவரோட குடும்பத்திலேருந்து வெளியே போ, அவங்க வாழ்க்கையை சதைக்காத, அது இதுன்னு தவறான வார்த்தைகள் பயன்படுத்தியும் இவங்களுக்கு இவர் நிறைய டெக்ஸ்ட் பண்ணியிருக்காப்புல. கமெண்ட் செக்ஷன் போனீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக அந்த வார்த்தையை போகிற வலுத்த விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி நக்கலாக சில வார்த்தைகளை பயன்படுத்தியும் இவர் கமெண்ட் போட்டிருப்பாருங்க. இவரோட பேரில் கிடையாது, ஃபேக் ஐடியில் ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி அவர் போட கமெண்ட்ஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே ஆரம்பித்த பிரச்சனை இப்போ உயிரே எடுத்து வச்சிருக்கு. darshan கிட்ட இந்த விஷயத்த பவித்ரா கொண்டு போயிருக்காங்க. இது போல் மற்றவங்கள மாதிரி இல்லாமல் ஒருத்தர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன ஃபுல்லாக அந்த கமெண்ட்ஸை பார்த்து படிச்சுட்டு சரி கூப்பிட்டு அடிச்சு விட்டுருவோன்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருக்கா. அப்படி கடந்த 8ஆம் தேதி காலையில் 11 மணிலேருந்து பிற்பகல் 2 மணிக்குள்ள இந்த ரேணுகா சுவாமி இருக்கார்ல, அவரை கடத்திடுறாங்க. கடத்திட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு தர்ஷனும் இந்த பவித்ரா இருக்காங்கள ரெண்டு பேருமே வந்திருக்காங்களாம். கிட்டத்தட்ட 30 நிமிஷங்கள் வரைக்கும் இவங்க அங்கே தான் இருந்திருக்காங்களாம். இவங்க கூட அந்த பவுன்சர்ஸு, ரவுடி பசங்க இவங்க வேற. ஒரு கட்டத்தில் darshan பவித்ரா முன்னாடியே பெல்ட்டை கழட்டி ஒரு வெளு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காராம். இருந்த கோபம் எல்லாத்தையுமே தீர்த்திருக்கிறதா இப்போ தகவல் பிரேக் ஆயிருக்கு. இந்த விஷயம் முன்னாடி யாருக்குமே தெரிய வரல, பட் இப்போ வெளியே வந்திருக்கு. பெல்ட்டால சம்மடி இவரை போட்டு அடிச்சிருக்காருன்னு. இந்த பாடி இந்த அடியில தாங்குமாங்க? ஒருத்தர் கிடையாது. இவர் இந்த அடிச்சியை முடிச்சுட்டு கோவம் அடங்கின பிற்பாடு அங்கேருந்து கிளம்பியிருக்காரு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் கூட இருந்த அந்த ரவுடி பசங்க பவுன்சர்ஸ்லாம் சேர்ந்து சம மொத்த மொத்திருக்காங்க ரேணுகா சுவாமியை. ஒரு கட்டத்தில் ரேணுகா சுவாமியை சுவற்றில் தள்ளி அப்படியே ஒரு மாதிரி சாய்ச்சி வச்சுட்டு இருக்காங்க. நிற்க முடியல, பேலன்ஸ் பண்ண முடியல அவரால். அவ்வளோ காயமா ஃபுல்லாக உடம்பு முழுக்கவே. சாயங்காலம் 5:30 மணி வாக்கில் தர்ஷன பவித்ராவும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்களாம்.
இதுக்கப்புறம் இந்த அடிக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் பொல பொல பொலன்னு பொழந்திருக்காங்க போல இருக்கு. சாயங்காலம் 6:30 மணி வாக்குல renukaswamy மரணம் அடைஞ்சிருக்கலாம்னு தகவல் இப்போ. ஸோ இதுக்கு பிற்பாடு தான் அந்த பாலம் ஒன்று இருக்குல்ல பெங்களூர்ல, அங்கே இருக்க சாக்கடையில் இந்த பணத்தை வீசிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு மனுஷனை தூக்கிட்டு வந்து அடிச்சு பணமாக்கி தூக்கி போடுற வரைக்கும். இந்த பணத்தை தான் போலீஸார் கண்டுபிடிச்சாங்க. முதல்ல மிஸ்ஸிங் வழக்காக பதிவானதை மர்டர் வழக்காக பதிவு பண்ணாங்க மாற்றி. இதுக்கு காரணம் இவரோட உடம்பு முழுக்க காயங்கள், மூக்கு செம டேமேஜ், முதுகு பின்னாடி செம டேமேஜ், கால் கன்னம் வரைக்குமே ஃபுல்லாக அடி அடின்னு அடித்து ஃபுல்லாக டேமேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் போலீஸார் சந்தேக மரணமாக பார்த்து கொலை வழக்காக பதிவு பண்ணாங்க. விசாரணை பண்ணி போகும்போது தான் darshan பேர் வெளியே வருது, பவித்ரா பேர் வெளியே வருது, இவங்க இல்லாமல் இன்னொரு 11 பேர் வெளியே வருது. ஒட்டு மொத்தமாக 13 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னும் அரெஸ்ட் பண்ணுற ப்ராசஸ் நிற்கல, அடுத்தடுத்து சந்தேக நபர்களும் பல பேரும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கொலையை மறைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாவை darshan கொடுத்ததா இன்னொரு பெரிய தகவல் இப்போ வெளியாயிருக்கு. இது வரைக்கும் நான் சொல்கிற தகவல்கள் எல்லாமே இந்த கர்நாடகா உள்ளூர் ஊடகங்கள், தேசிய ஊடகங்கள் ப்ளஸ் போலீஸ் தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் பேச வச்சுதாங்க. ஸோ 30 லட்சம் ரூபாவை darshan கொலையை மறைக்க தந்ததாகவும், இந்த கொலை நடந்த பிற்பாடு போலீஸார்கிட்ட 3 பேர் வந்து சரணடைஞ்சாங்களே, நாங்கள் தான் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ காசு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு 5 லட்சம் ரூபாவும் ப்ளஸ் லீகல் சப்போர்ட், இந்த கோர்ட்டில் வாதாடுறதாதுன்னு எல்லா செலவையும் தான் ஏற்றுக்கிறன்ற மாதிரி darshan சொல்லியிருக்கா. அப்படியா ஆக்சுவலாக அந்த ஒரு யூசரை, ரேணுகா சுவாமின்ற யூசரை ஹைட் பண்ணி விட்டுருந்தாலே போதும். சரி, திரும்ப திரும்ப ஃபேக் ஐடின்னு வராரா, ஒரு 10 அடி பிளாக் பண்ணால் அதுக்கப்புறம் வருவானான்னு தெரியல. இப்படி பண்ணதில் விஷயம் முடிஞ்சிருக்கோங்க. இதை விட்டுட்டு கூப்பிட்டு அவரை அடித்து சாகடிச்சு தூக்கி போட்டு கேஸில் மாட்டி 30 லட்சம் ஒரு பக்கம் தண்டாழுது, இன்னொரு பக்கம் 5 லட்சம்ன்ற மாதிரி தண்டாழுது. எதுக்கு இதெல்லாம் புரியல. கரெக்டாக இந்த CCTV footage இருக்குல்ல, இதுதான் எப்போ வெளியே வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்போ கிடச்சிருக்கு. பட் எந்த ஒரு காட்சி பதிவுலையும் தர்ஷனோட ஃபேஸ் விடவே இல்லை. அதனால தான் இந்த கேஸ் அப்படியே தர்ஷனுக்கு ஆதரவாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா பேச்சு அடிபட்டு இருக்கு. இந்த CCTV footage பாருங்க, ஒரு கார் போகுதா, ஆக்சுவலாக இந்த RR நகர் இருக்குல்ல, அங்கே பதிவு பண்ணப்பட்ட காட்சிகள் இது. விடிய காலை 3:26 மணிக்கு இங்கே கரெக்டாக கடந்த 9ஆம் தேதி இந்த ஒரு கார் போகும். இதுக்கு பின்னாடியே இந்த ஒரு ஜீப்பும் போகும். ஆக்சுவலாக இந்த ரெண்டுமே தர்ஷனுக்கு சொந்தமான வாகனங்கள்னு சொல்லப்படுது. அந்த ரெண்டு வாகனங்கள் பார்த்தீங்களா, அதோட இப்போதைய காட்சி இதுதான். ஆக்சுவலாக இந்த CCTV ஃபுட்டேஜில் இங்கே போது பாருங்க, இந்த கார் தான் இது அப்படின்னும், இந்த ஜீப் ஆக்சுவலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாவதாக போச்சு பாருங்க பின்னாடி இந்த வாகனம்னு சொல்லி இந்த CCTV footage அடிப்படையில் தான் இந்த ரெண்டு வாகனத்தையும் போலீஸார் சீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம முந்தைய வீடியோலேயே சொன்னோம், இந்த கடத்தல் கொலை சார்ந்து பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை போலீஸார் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, கூடிய சீக்கிரமே பிடிச்சிருவாங்கன்னு பிடிச்சிட்டாங்க, சீஸ் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி வச்சிட்டாங்க. ஸோ இந்த வழக்கில் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுல தர்ஷனுக்கு தொடர்பு இருக்கு, அவரோட வண்டிகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு. இந்த நேரத்தில் கர்நாடகாவில் சில பகுதிகளில் மக்கள் போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துக்கு பெருசாக போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன கோரிக்கை முன்வைக்கிறாங்கன்னா, darshan மாதிரி ஒரு நபரை இங்க இருக்க யங்ஸ்டர்ஸ் பல பேரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவர் இது போல கொலை வரைக்கும் துணிஞ்சு போயிருக்காருன்னா அப்புறம் நாளை பிள்ளை இந்த பசங்க அதையும் ஈஸியாக பண்ணிட்டு போயிடும், கொலைனை ரொம்ப ஈஸியாக நினச்சிக்கும். அதனால செத்து போன ஒரு மரணத்துக்கு நீதி வேணும், darshan தண்டிக்கப்படணும். இதெல்லாம் தாண்டி darshan நடித்த படங்கள் இருக்குல்ல, அது எங்கேயுமே யாருமே டெலிகாஸ்டே பண்ணக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது, அதை ஃபுல்லாக தடை விதிங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டங்கள் எதற்கு நீட்சியாக போயிருக்குன்னா, இந்த கேஸை போலீஸ் விசாரிக்க கூடாது, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் இந்த renukaswamy வழக்குல darshan சம்பந்தப்பட்டதா சொல்லக்கூடிய தகவல்கள். இன்னொரு பக்கத்தையும் பார்த்துடலாமே, ரெண்டு பக்கமும் பார்த்தா கிளியர் கட்டான விஷயம் மக்களுக்கு கிடைக்கும். அதை ஸ்கிரீன்ல ஒரு பர்சன் தெரியுதார்ல, அவர் ஒரு லாயருங்க. அவர் பேரு அனில் பாபு, darshan தரப்பு வழக்கறிஞர். அவர் இப்ப என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, darshan ஒரு அப்பாவின்னு சொல்லிட்டு தான் ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறாரு. பிணத்தை வச்சு எப்படிங்க கைது பண்ணலாம்? யாராவது செத்து போயிருக்காங்க அப்படின்னா அதை ஒரு முகாந்திரமா வச்சுக்கிட்டு எப்படிங்க darshan நீங்க கைது பண்ண முடியும்? போலீஸு கொலையான இடத்துல darshan இல்லைல்ல, அந்த ஸ்பாட்ல அதுக்கான தடயமும் எதுவும் கிடையாதுல்ல. அவர் தடயங்களை அழிக்க முயற்சி பண்ணாருன்னு வேற சொல்றீங்க. நான் அந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகலைன்ற அப்படியே தடயத்தை அழிக்க போறாரு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இது மட்டுமா, தர்ஷனுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமே கிடையாது. அதான் ஏற்கனவே 3 பேர் சரணடைஞ்சிட்டாங்களே, நாங்க தான் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னங்க வந்துச்சு போலீஸ்க்கு? போலீஸ் சொல்ற எல்லாத்தையும் அப்படியெல்லாம் எங்களால் நம்பிட முடியாது, வெயிட் பண்ணுங்க, விசாரணை நடக்குதுல, இதுல முற்ற முழுத எல்லா உண்மையும் தெரிய வரும், நாங்களும் இந்த விஷயத்த சும்மா விட மாட்டோம், உண்மையை வெளிக்கொண்டு வந்தே தீர்வோம்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் லிட்ரலா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு darshan பார்த்த வேலை தான்ட்டு. ஆனா இன்னொரு பக்கம் வக்கீல் இந்த விஷயத்தை விட்டுறதா தெரியல, அவர் ஒரு நிரபராதின்னு தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. பெங்களூர் ஆர்ஆர் நகர் இருக்குல்ல, இங்க தர்ஷனை போலீசார் அரெஸ்ட் வந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு திருட்டு கொள்ளை இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி அங்கே நடக்குது அப்படின்னா அந்த அக்யூஸ்டை போலீசார் பிடிச்ச பிற்பாடு அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு திரும்ப அந்த அக்யூஸ்டை கொண்டு வருவாங்க. வர வச்சுட்டு நீ எப்படி இந்த வண்டியை திருடின, அதே மாதிரி திருடி காட்டு, நீ எப்படி இந்த நகையெல்லாம் ஓட்ட போட்டு உள்ளே போய் எடுத்த, அதை எப்படி பண்ணி காட்டு, இது போல கேட்பாங்க. இதை ஃபுல்லாக வீடியோவாக பதிவு பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக டெமோ ப்ராசஸ்லாம் சொல்லுவாங்க. இது கோர்ட்டில் ஒரு காப்பி போகும், இன்னொன்று மெட்டடேட்டாக்காக டிபார்ட்மெண்ட் எடுத்து வச்சுப்பாங்க. நாளை பின்ன இதே மாதிரி சிமிலாரிட்டி எதனா ஒரு கிரைம் நடக்குதுன்னா அது ஒத்து போதா இல்லைன்னு ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணுவாங்க. இது போல ஒரு பேட்டர்ன் தான் இங்கேயுங்க. ஸோ கிரைம் சீனுக்கு darshan அழைச்சிட்டு வந்து அங்கே என்ன கிரைம் சீன் நடந்துச்சோ அதை ரீக்ரியேட் பண்ண வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சுன்றது டிபார்ட்மெண்ட் சொன்ன மாதிரி தான் வெளியே வரும். அடுத்தபடியாக இந்த அன்னபூர்ணேஸ்வரி நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, இங்கே தான் இவரை கஸ்டடியில் வச்சிருக்காங்க. யார? தர்ஷனை. ஸோ இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க பெங்களூர் போலீஸ்னா, இந்த ஸ்டேஷனை சுற்றி ஒரு 200 மீட்டர் ரேடியஸ் வரைக்கும் 144 இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேஷன் நிலைமையை பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக இந்த ஸ்டேஷனை சுற்றியோ காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க, அது மேலே ஃபென்ஸும் இருக்குது. அந்த ஃபென்ஸ் எல்லாத்தையுமே கடந்து இந்த ஷாமியான பந்தல் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக போட்டு மூடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா darshan வைக்கப்பட்டிருக்க ஸ்டேஷன் இதுதான்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் அவரோட ஃபேன்ஸ் அது இதுன்னு கூட்டம் சேர பயங்கரமாக வாய்ப்பு இருக்குது. ஸ்டேஷன் உள்ள பூண்டாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு, உள்ளே என்ன நடக்குதுன்னு வெளியே தெரியக்கூடாதுன்றதுல டிபார்ட்மெண்ட் ரொம்ப தெளிவாக இருக்குது. அண்ட் இப்போ தர்ஷனுக்கு எதிராக கொடி பிடிக்க வர ஆரம்பிச்சிருக்காங்களே, அவங்களும் திரள ஆரம்பிச்சிட்டாங்கன்னா விஷயம் எப்படின்னாலும் மாறலாங்க. ஸோ இதெல்லாம் ஆரம்பத்தில் தடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஷாமியானா பந்தல ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்டேஷனை சுற்றி. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துருந்தா லைஃப் ஒழுங்காக இருந்திருக்கும். renukaswamy தான் சொல்கிறேன், இன்னொரு பக்கம் பவித்ராவும் தான் சொல்கிறேன், இதெல்லாம் தாண்டி தர்ஷனை சேர்த்தான் சொல்கிறேன். முதல்ல ரேணுகா சுவாமியை பார்த்துருவோம். இந்த சித்ரதுர்காவில் இருக்க அப்பல்லோ ஃபார்மசி, அவர் வேலை செஞ்சுட்டு இருந்த கடை இதுதான். இங்கே இருந்தோமா மருந்து மாத்திரை எடுத்து கொடுத்தோமா சம்பாரிச்சோமா போயிட்டே இருந்திருக்கலாம். மாதம் 20,000 ரூபா சம்பளம் யாருக்கு? இந்த ரேணுகா சுவாமி செத்து போனார்ல அவருக்கு இந்த மெடிக்கல் ஷாப்பில். இப்போ அவரோட 5 மாத கர்ப்பிணிக்கு யார் பதில் சொல்லுவா? சஹானா. அவங்க கண்ணீரும் கம்பளியுமா இருக்காங்க. வயிற்றுல 5 மாதம் கர்ப்பிணியாக என்ன பண்ணுறது தெரியாமல். இதில் கொடுமையான கொடுமை என்னன்னா, வர 28ஆம் தேதி இவங்களோட கல்யாண நாள், அதுக்குள்ளேயே ரேணுகா சுவாமி கொலையும் தான் வெளியே செய்தி வந்திருக்கு. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை, தர்ஷனோட வெறி பிடிச்ச ஃபேனுங்க இந்த ரேணுகா சுவாமி. அப்பேற்பட்ட ரசிகரை கொலை பண்ணது darshan தானு அடுத்து ஒரு பெரிய ஸ்பெகுலேஷன். இன்னொரு பக்கம் தர்ஷனோட வாழ்க்கையும் போச்சு. இந்த ஒரு வழக்கில் பெயில் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுவே கஷ்டம். இந்த வழக்கு இவருக்கு சாதகமாக திரும்ப வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா 50-50 சான்ஸ் தான். இதை தாண்டி அதிசயம் எதனா நடந்தால் மட்டும் தான் வெளியே வர முடியும், இல்லைன்னா லைஃப் லாங் ஜெயிலுக்குள்ளே இருக்க மாதிரி தான் அமையும். தர்ஷனோட 2 குடும்பங்கள் இருக்குல்ல, சந்தோஷமாக இருந்திருக்கலாம் ஒரு குடும்பத்து கூட, அது போச்சு. ரசிகர்களோட புகழாரம் இருக்கு பாருங்க, இவரை பற்றி ஆஹா ஓகோன்னு பேசுறது அந்த மாசு, அது இதுக்கப்புறம் பார்க்க முடியாது. அவர் வாழ்ந்துட்டு இருந்த சொகுசு வாழ்க்கை இருக்குல்ல, அதுவும் போயிடுச்சு. எல்லாம் இந்த சமூக வலைதள பதிவுன்னு சொல்லிட்டு ஆரம்பித்த பிரச்சனை கொலை கேஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்க அவர். இன்னொரு பக்கம் பவித்ரா, அவங்க இன்னும் கொடுமை, மாடலிங்கில் அவங்களுடைய கரியர் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சீரியல் சான்ஸு, சினிமா சான்ஸை வாங்கி ஒரு வழியாக ஓகே நடிகைப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. ஒரு தமிழ் படத்தில் வேறு நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் ரெட் கார்பெட் ஸ்டுடியோ 777 அப்படின்ற பேரில் ஒரு பொட்டிக்கை ஓப்பன் பண்ணாங்க. இப்போ இது எதுலையுமே அவங்களால கால் பதிக்க முடியாதுங்க, மொத்தமாக ஜெயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ பவித்ரா அவர்கள் நினச்சி ஃபீல் பண்ணலாம், அந்த பதிவை நம்ம போடாமல் இருந்திருக்கலாமோ, தேவையில்லாமல் ரிவியல் பண்ணி இந்த விஷயத்த, அதுக்கப்புறம் ரேணுகா சுவாமி சப்போர்ட்டுக்கு வந்து அவர் இதுக்கப்புறம் கொல்லப்பட்டு இது வரைக்கும் நம்ம வந்திருக்கோன்னு அந்த அம்மா இப்போ ஃபீல் பண்ணுவாங்க போல இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சேலஞ்சிங் ஸ்டார் இருக்கார்ல நம்ம darshan, இதுக்கு முன்னாடி பல சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணவர், நிறைய கேஸ் இருக்குது, அதை பற்றி முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம். இந்த சேலஞ்சை அவர் எப்படி சமாளிக்க போறாரு? சமாளித்து அவர் சீக்கிரமாக வெளியே வந்துடுவார், விடுதலை ஆகிடுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இந்த கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு ப்ரோ, வெளியே வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் Maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.